ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஸ்டோ எப்படி இருக்கீங்க? ஸ்டோ இன்றைக்கி ஆடிப்பெருக்கு. ஸ்டோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, ஸ்டோ மீன், கெண்டை மீன் பாருங்கள். ஸ்டோ கெண்டை மீனுக்கு என்னென்னு பாருங்கள், மாங்காய். ஸ்டோ 2.5 கிலோ எடுத்து வந்தாச்சு மீன். ஸோ அதுக்கான சமைக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. இது பாருங்கள், பூண்டு, தக்காளி, ஜாமம் அரைக்கிறதுக்கான வேலைகள், எண்ணெய்கள்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ சில்லி போடுறதுக்கு அருமையாக சில்லி பாருங்கள், சில்லிக்கான ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து சில்லிக்கான அந்த மிளகா தூள் தான் கலந்து வைக்கணும். ஸோ பாருங்கள், சிறப்பாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஸோ அந்த ஆடிப்பெருக்கான அற்புதமாக காலையிலே போயிட்டு நான் எடுத்து வந்துட்டேன். அவ்வளோ அழகாக எடுத்து வந்துட்டேன் பாருங்கள். எடுத்து வந்து எல்லாம் அங்கேயே வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வீட்டில் என் மனைவி வந்து கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லிட்டு வெட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். எவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்குது பாருங்கள். ஸ்டோ இன்றைக்கி மண்டை தானே சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ஸ்டோ மண்டை வந்து எவ்வளோ அருமையாக இருக்கணும் இன்றைக்கி. கெண்டை மண்டை ரொம்ப நாளாச்சு அந்த மண்டையை சாப்பிட்டு. ஸோ சாப்பிடுவோம். ஸோ வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளோ அருமையான ஒரு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மணி நேரத்தை 1.5 மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாப்பிட்ற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மகிழ்ச்சி, சிறப்பு, அமைப்பு, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஓகேவா? ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். மகிழ்ச்சி. இந்த நாள் சிறப்பான நாள் அமையட்டும் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.